ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடன் அடுத்த கதையில் இணைவது சுஜி சுரேஷ். இந்த கதையின் பெயர் மருமகளின் சாதுர்யம். காலையில் ராஜாமணி காஃபியை ருசித்து கொண்டே குடிக்க அவன் அக்கா நாகமணி என்ற நாகு அவன் அருகில் உட்கார்ந்து, ராஜா, இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லடா என்று ஆரம்பித்தாள். ராஜாமணியும், அக்கா என்ன சரியில்லை கார்த்தாலேயே என்று கேட்க, உன் மருமகள் சௌமியா என்னை மதிக்கிறதே கிடையாது, வாய் கொழுப்பும் அதிகம்டா என்று ஆரம்பிக்க ராஜாமணியின் மனைவி கோலம் போட்டுவிட்டு கீரையுடன் நுழைந்தாள். நாகமணி தொடர்ந்தாள். பாரு, 6 மணி ஆகியும் அந்த மகாராணிக்கு விடியவில்லை. உன் மகன் சஞ்சய் அவளுக்கு ஜால்ரா போடுகிறான். இது எங்கே கொண்டு முடிய போகிறதோ என்று கீரையை ஆயத் தொடங்கினாள். ராஜாமணியோ, அக்கா அந்த காலம் வேற இந்த காலம் வேற. சௌமியாக்கு அலுவலகம் பகலில் 12 மணியிலிருந்து இரவு 9, 10 என்று இருக்க அவள் அலுவலக கேப் வீட்டில் கொண்டு விடும்போதே இரவு 11, 12 என்று ஆகிவிடுகிறது. நாள் முழுவதும் உழைத்து இரவு 12, 1 என்று தூங்கி எப்படிக்கா விடிகார்த்தால எழ முடியும்? இதில் உனக்கு என்ன பிரச்சனை என்று சாதாரணமாக தான் கேட்டான். நாகுவிற்கு கோபம் உச்சந்தலையில் ஏற, ஏண்டா உன் பொண்டாட்டி சித்ரா கூட தான் அந்த காலத்தில் வங்கியில் வேலை பார்த்தாள். எல்லா வீட்டு வேலையும் செய்து நம்ம அப்பா அம்மாவையும் பார்த்து கொண்டும் தானேடா இருந்தா என்று கோபமாக கூறினாள். அக்கா, சித்ராவுக்கு 10லேருந்து 5. நானும் வங்கியில் வேலை செய்ததால் ஒன்றாக இருவரும் சென்று இருவரும் 5:30க்கு வீட்டுக்கு வந்து விடுவோம். ஆனால் இன்றைய காலம் வேலை பளு எல்லாம் வேற மாதிரி உள்ளது. உனக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன் என்றாள். இதையெல்லாம் ரசித்து கொண்டு சித்ரா சமையல் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அவள் மனம் தான் திருமணம் செய்து வந்த நாட்களுக்கு சென்றது. நாத்தனார் நாகு திருமணமாகி சில வருடங்களிலேயே விதவையாகி அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டாள். பிறகு அரசு பள்ளியில் ஆசிரியை பணியில் சேர்ந்து டியூஷனும் எடுத்து தன் மாமனார் மாமியார் நாத்தனார் என்று இருக்க ராஜாமணிக்கு வேலூருக்கு மாற்றல் வந்துவிட்டது. அப்பொழுது சரியாக சித்ரா கருத்தரித்திருந்தாள். நாகு ராஜாமணியை மட்டும் வேலூருக்கு அனுப்பி வைத்தாள்.
நாகு பேச்சிற்கு அந்த வீட்டில் மறுபேச்சு கிடையாததாலும் சித்ராவிற்கு அம்மா அப்பா இல்லாததால் தன் அண்ணன் அண்ணியிடம் தங்கி வந்ததால் அவளும் வேறு வழியின்றி மாமியார் வீட்டிலேயே இருக்க வேண்டிய கட்டாயம். நாகுவின் அதிகாரம் இருந்ததால் சனியன்று வரும் கணவனிடம் சொல்லி புலம்புவாள். ராஜாமணியும் அக்காவை மீறி எதுவும் செய்ய முடியாததால் மௌனமாகவே சித்ராவை சமாதானப்படுத்த தெரியாமல் திண்டாடினான். சஞ்சயும் பிறந்து அவனுக்கு 6 வயதில்தான் ராஜாமணிக்கு மறுபடியும் சென்னை கிளைக்கு மாற்றல் கிடைத்தது. இதற்கிடையில் அவன் பெற்றோர்களும் இறந்துவிடவே நாகுவின் கை மேலும் ஓங்கியது. சித்ராவும் தன்னால் முயன்ற அளவு விட்டு கொடுத்தே போய்விடுவாள். பண்டிகை நாட்களிலும் சரி, நாகு வைத்ததே சட்டம். துணி மணி வாங்குவதிலிருந்து பராமரிப்பதிலிருந்து செலவுகளை பார்த்து செய்வதிலிருந்து நாகுவே எல்லாவற்றையும் நடத்தினாள். சித்ராவும் தன் சம்பளம் முழுவதையும் நாகுவிடமே கொடுத்து விடுவாள். நாகுவும் நல்ல முறையாக சேமித்து சென்னையில் மயிலாப்பூரில் அப்பொழுதே ஒரு நிலத்தை வாங்கி மாடியும் கீழுமாக தன் பேரில் ஒரு வீடும் தம்பி பேரில் ஒரு வீடும் வாங்கிவிட்டாள். கீழ் வீட்டில் 5 அறை கொண்ட வீடு, மாடியில் 3 அறை கொண்ட வீடு வாடகைக்கு விட்டு அதையும் சஞ்சயின் பெயரில் சேமித்தும் விட்டாள். அவளுக்கு தான் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற குணம் இருந்தாலும் எல்லாரிடமும் அன்பாகவே இருப்பாள். ஒவ்வொரு பணத்தையும் பார்த்து பார்த்து மிச்சம் பண்ணி சந்தோஷமாக சஞ்சயின் பேரிலே எல்லாவற்றையும் சேமித்தும் வைப்பாள். வீட்டின் பின் சிறிய தோட்டமிட்டு பூச்செடிகள், தென்னை, வாழை மரங்கள், மாமரம், கொய்யா, பாதாம் மரம் என்று நட்டு இப்போது பூஞ்சோலையாக காட்சியளித்தது அவர்களோடு இல்லம். சஞ்சயும் மிக மிக அன்போடு தான் வளர்த்தாள். தானே பாடங்களை சொல்லிக் கொடுத்து எல்லாவித பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, விளையாட்டு போட்டி என்று அவனை சரியான முறையில் வளர்த்தும் வந்தாள். இதையெல்லாம் மனதில் கொண்டு சித்ரா வாயே திறக்க மாட்டாள். நாகுவிற்கும் சித்ரா அடங்கி போனது அவளுக்கு தன் அதிகாரம் கொடி கட்டி பறக்க உதவியானது. இப்படி போக சென்ற வருடம் சித்ராவும் ஓய்வு பெற்று வீட்டில் இருந்ததால் சஞ்சய்க்கு திருமண வயதும் வந்து விட்டதால் அவனுக்கு மணம் முடிக்க வரனை தேடிக்கொண்டிருந்தார்கள். சஞ்சயும் ஐடி கம்பெனியில் பெரிய வேலையாக இருந்ததால் நல்ல வரன் தகைந்தது. பெண் பார்க்க சௌமியா வீட்டில் சென்றபோது நாகுவே பேச சித்ரா மௌனமாகவே இருப்பதை தவிர வேறு ஒரு வழியும் தெரியவில்லை. ராஜாமணி அவளிடம் தனிமையாக அன்பாக இருந்ததால் சித்ராவும் அமைதியாகவே இருப்பாள்.
சௌமியாவுடன் தனியாக பேசச் சென்ற சஞ்சய் தன் அத்தை தன்னை வளர்த்ததிலிருந்து வீட்டு பொறுப்பு ஏற்றுக்கொண்டது வரை எல்லாத்தையும் சுருக்கமாக கூறினான். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட சௌமியா, என் விஷயத்தில் உங்களை தவிர யார் தலையிட்டாலும் எனக்கு பிடிக்காது. நான் முடிவு எடுக்க வேண்டும், வேறு யாரையும் தலையிட விட மாட்டேன் என்று தீர்க்கமாக கூறினாள். அப்பொழுது சஞ்சய்க்கு எதுவும் புரியவில்லை. சௌமியாவும் படித்து நன்கு பெரிய வேலையில் இருந்ததால் அவள் பார்த்து கொள்வாள் என்று நம்பி விட்டுவிட்டான். சௌமியாவின் குடும்பத்திற்கு நாகுவின் டாமினேஷன் பிடிக்காவிட்டாலும் சித்ரா ரொம்ப அமைதியாக இருப்பதை பார்த்து தன் மகளுக்கு மாமியார் பிரச்சனை இருக்காது, அத்தையால் தான் இருக்கலாம் என்று எண்ணினார்கள். வழக்கம் போல் நாகமணியை திருமணம் எப்படி நடக்க வேண்டும், என்னென்னலாம் செய்ய வேண்டும், எந்தெந்த வழக்கம் என்று பெண்ணின் அப்பா அம்மாவிடம் விவரித்தாள். சௌமியாவின் அப்பாவிற்கும் இது துளிக்கூட பிடிக்கவில்லைதான் என்றாலும் சஞ்சய் முன்கூட்டியே அத்தை பற்றி எல்லா விவரங்களும் கூறிவிட்டதால் தன் அப்பா அம்மாவிடம் சித்ரா மிக மிக நல்லவள், அதனால் நான் அத்தைக்கு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாததை பற்றியும் கூறியுள்ளதால் சௌமியா திருமணத்திற்கு சம்மதித்தார். பெண் பார்த்து புறப்படும் தருணம் சஞ்சய் சௌமியாவின் பெற்றோரிடம், உங்கள் பெண்ணிற்கு என்ன செய்ய விருப்பமோ அதை செய்யுங்க, மற்றபடி என் அத்தை எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்வாள் என்று ஒரு போடு போட்டான். நாகமணிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தானே திருமண செலவுகளை பார்த்து கொள்வதாக வாய் விட்டும் விட்டாள். சித்ரா தான் வாங்கி வந்திருந்த புடவையை சௌமிக்கு கொடுத்தாள். அவர்கள் வீட்டிலும் இவர்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்கி வைத்திருந்தார்கள். சௌமியா சித்ராவின் கைகளை பற்றி அவர்களை கார் வரை வந்து வழியனுப்பினார். மெதுவாக சித்ராவிடம், அம்மா நான் பார்த்து கொள்கிறேன் என்று கிசுகிசார். தன்னை அம்மாவென்று அழைத்ததே சித்ராவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. வீட்டிற்கு வரும் வழியில் சஞ்சய் நாகுவிடம், அத்தை நான் உன்னையே கல்யாண வேலைகளை பார்க்க சொன்னது சம்மதம் தானே? ஏனென்றால் ஒவ்வொரு வழக்கங்களையும் அவர்களை கேட்டு கேட்டு செய்ய கொஞ்சம் சங்கடம் இல்லையா அத்தை என்று கேட்க, அத்தையும் தன்னை தூக்கி வைத்ததாக நினைத்து, என் குழந்தைடா நீ, உன் கல்யாண செலவு நான் பார்க்காத வேறு யாரடா பாப்பா, என் சொத்து பணம் எல்லாம் உனக்கு தானடா என்று உணர்ச்சி வசப்பட்டாள். சஞ்சய்க்கு ஒன்று புரிந்தது. அத்தையின் டாமினேஷன் சௌமியாவுக்கு சரியாக புரிந்து அவள் அன்பில் கரைவாளா அல்லது அத்தையின் ராங்கி குணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அத்தையிடம் சண்டை போடுவாளா என்று குழப்பமாகவே இருந்தது. இது கல்யாணத்தில் பிரச்சனை இல்லாத இருக்க வேண்டுமே என்று அவனுக்கும் மனதில் உதித்தது. ஆனால் சௌமியா அவனிடம் தீர்க்கமாக கூறிய சில வார்த்தைகளை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.